அடுத்த தலைமுறை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதுக்கு உண்டான விவரங்களெல்லாம் அதில் சேகரித்து இது எல்லாத்தையுமே வந்து சென்னையில் கொண்டு போய் அங்கே இருக்கிற நம்மளுடைய உயர் அதிகாரிகள் அலுவலகத்துல எல்லாம் இதெல்லாம் காமிச்சு இங்கே பட்டா கொடுக்கறக்காக நடவடிக்கையெல்லாம் துவங்கிட்டோம் முன்னாடியே நாங்கள். இதில் உங்களுக்கு பட்டா கொடுக்கறதுல என்ன ஒரு வழிமுறைகள், என்ன நடைமுறைகள், அதில் நடைமுறை சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். முழுசாக எல்லாம் கேட்டுக்கோங்க. முடிச்சுட்டு கடைசியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க. உங்களுக்கு பொறுத்தளவுக்கு இது என்ன வகையான புறம்போக்கு அப்படின்னா மந்தை புறம்போக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி மந்தை புறம்போக்கு, மேய்க்கால், கால்நடை, மேய்ச்சல் தரை, இந்த மாதிரி வர்ற அனிமல் ஹஸ்பண்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது கால்நடைத்துறைக்கு சொந்தமான இடங்கள். இந்த இடத்துங்களில் வந்து ஒரு சென்ட் இடம் கூட தமிழ்நாட்டில் எங்கேயும் குறையக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம உயர் சென்னை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இங்கே இந்த பட்டா கொடுக்கறதுல நமக்கு கொஞ்சம் சிக்கல்கள் இருந்துச்சு. ஆனால் அதுக்கும் ஒரு வழிமுறை ஒன்று கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, எவ்வளோ இடங்கள் நீங்கள் அரசு பயன்பாட்டுக்காகவோ பொதுமக்கள் பயன்பாட்டுக்காகவோ எடுக்கிறீங்களோ அதுக்கு இணையாக இன்னொரு லேண்ட் எங்கேயாவது கொடுத்துட்டிங்கன்னா இதை நீங்கள் தொடரலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு வழிவகையும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம திருப்பூர் மாவட்ட வருவாய் அலுவலர், இணை இயக்குனர் கால்நடைத்துறைகள் இவங்கெல்லாம் சேர்ந்து உடுமலைப்பேட்டையில் ஒரு இடம் கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு இணையாக அந்த இடத்தையும் கொடுக்கலான்னு சொல்லி சென்னைக்கு ரிப்போர்ட்டும் அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து இதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டும் அனுப்பிச்சாச்சு.
ஒருங்கிணைப்பாளர்.
அறிவொளி நகர் பகுதியில் பழங்குடியினர் பகுதி மற்றும் ஜே ஜே நகர், ரத்னசுவாமி நகர், அம்பேத்கர் நகர் ஆகிய பகுதிகளில் ஐநூற்றி அறுபத்தி நான்கு குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்த குடும்பங்களுக்கு கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக பட்டா வழங்காமல் மறைக்கப்பட்டு இந்த பகுதியினுடைய மக்கள் வாழ்வாதாரத்தை நசுக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு அறிவொளி நகரில் ஒரு கூட்டம் நடைபெற்றது பட்டாவுக்கு வேண்டி. அந்த கூட்டத்திற்கு இந்த பகுதி மக்கள் நாங்களும் சென்றிருந்தோம். அப்போது ஆயிரத்தி எட்டு பேர்த்துக்கு பட்டா கிடைக்கும், கிடைத்தால்தான் உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு கேள்வி எழுப்பியது. அந்த கேள்வியின் அடிப்படையில் வந்து கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் நாம் இப்படியே அடிமைத்தனமாக இது மறைக்கப்பட்டது தெரியாமல் வாழ்ந்துவிட்டோம் என்ற அடிப்படையிலே இப்பகுதியைச் சார்ந்த ஈஸ்வரன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் நானும் எல்லாம் எழுந்து அந்த கூட்டத்திலே வன்மையாக கண்டிக்கின்றோம் என்ற அடிப்படையில் நாங்கள் வெளியேறினோம். அதற்கு பிறகு அறிவொளி நகர் மேய்ச்சல் புறம்போக்கு பகுதி இலவச பட்டா ஒருங்கிணைப்பு குழு என்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் உருவாக்கினோம். அந்த அடிப்படையிலே இந்த பகுதிக்கு ஏன் பட்டா கொடுக்க முடியாது என்ற ஒரு கேள்விகளை நாங்களே கேட்டு அந்த கேள்விகளுக்கு பதிலை தயார் செய்து அதற்கு தேவையான கோரிக்கை மனுக்கள் எல்லாம் அதுக்கு ஆ தேவைப்பட்ட ஆவணங்களை தயார் செய்து கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு சென்னைக்கு சென்று தலைமைச் செயலகத்திலே தலைமைச் செயலாளர் அவர்களையும் மாநில முதலமைச்சருடைய முதல் செயலாளர் அவர்களையும் மாநில துணை துணை அமை துணை முதலமைச்சருடைய செயலாளர் அவர்களையும் அதே போன்று மாநிலத்தினுடைய தலைமை வருவாய்த்துறை செயலாளர் அம்மா அவர்களையும் சந்தித்து கோரிக்கை மனு வைத்து வந்தோம். அதன் பிறகு திருப்பூர் மாவட்டத்திற்கு வந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் வட்டாட்சியர் அவர்களுக்கும் டிஆர்ஓ அவர்களுக்கும் கோரிக்கை மனு வழங்கியிருக்கின்றோம். இந்த கோரிக்கை மனு எல்லாம் வழங்கிய பிறகு இதில் என்ன உண்மை இருக்கிறது என்ற நிலைப்பாட்டை நாங்கள் அறிந்து கொண்டோம். அந்த அடிப்படையிலே இந்த முப்பத்தி ரெண்டு வருஷ காலமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டதுக்கு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு தான் நாங்கள் ஒரு உண்மையான நிலையை அறிந்து நாங்கள் இன்றைக்கு பட்டா எங்களுக்கு உறுதியாக கிடைக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் பாடுபட்டதற்கு பிரதிநிதியாக இன்றைக்கு வந்து பல்லடம் வட்டாட்சியர் அவர்கள் இப்பகுதிக்கு வருகை தந்து இப்பகுதி மக்களை சந்தித்து இங்குள்ள பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் என்ன செய்கின்றது, நாங்கள் என்ன செய்து கொடுக்க வேண்டும், நாங்கள் என்ன செய்கின்றோம் என்ற அடிப்படையிலே அனைத்து பிரச்சனைகளுக்கும் இங்கே நேரடியாக உரையாற்றி எங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறார். அதே போல் வந்து இந்த பகுதியில் வந்து இப்போ நீதிமன்றத்திலே வந்து ஒரு வழக்கு இருக்கின்றது. அந்த வழக்கின் வந்து தொடங்க தொடங்க இருக்கிறார். அது வந்து இன்னும் ஒரு வார காலத்திலே தெரியும் என்று எங்களுக்கு உறுதி சொல்லியிருக்கார். நாங்கள் அந்த வழக்கு கிடைத்த வழக்கு போட்ட பிறகு எங்களுக்கு உண்டான ஒரு நகல் காப்பி வேண்டும் என்று உறுதி கேட்டிருக்கின்றோம். அது அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கின்றார். அதே போல் இந்த பகுதியிலே பார்த்தால் ஐநூற்றி அறுபத்தி நாலு குடும்பத்துக்கும் நாங்கள் வந்து அரசாங்கத்திற்கு எந்த ஒரு பணமும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று உறுதியளித்து விட்டார். இடம் மட்டும் நிலமாற்றம் செய்ய வேண்டும். உடுமலை பகுதியில் தளி என்ற ஊரிலே பதினேழு ஏக்கரா நிலத்தை இந்த பகுதிக்காக மேய்ச்சல் புறம்போக்கு என்பதனால் ப அந்த நிலத்துக்கு நிலம் மாற்றி அந்த பணியும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு இன்றைக்கு அறிவித்த அறிவிப்பில் எங்கள் பகுதிக்கு வந்து கடந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்வு கண்டு அதிகாரி இன்றைக்கு கூறுகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு நூறு சதவீத நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால் மூன்று மாதமோ நான்கு மாதமோ அல்லது ஐந்து மாத காலத்திற்குள் உங்களுக்கு பட்டா வழங்குவதற்கு அனைத்து ஆவணப்படி ஆவண ஆவண முறைகள் படியும் நாங்கள் அனைத்து பணிகளும் செய்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக உங்களுக்கு இலவச பட்டா உறுதியாக கிடைக்கும். நீங்கள் பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமன்ற வழக்குக்கு நாங்கள் முடிந்த அளவுக்கு எல்லா தீர்வையும் நாங்கள் மேற்கொள்வோம் என்ற உறுதியும் அளித்திருக்கின்றார்கள். ஆகையால் தற்போது எங்கள் பகுதி மக்களுக்கு, இந்த நான்கு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கும் பட்டா உறுதியாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு பிறந்துவிட்டது. இதை பற்றி நாங்கள் வந்து அதிகாரியிடம் பேசும்போது எங்களுக்கு அனைவருக்குமே மன மன நிம்மதி கிடைச்சிருக்குது. இந்த பட்டா கிடைக்கக்கூடாது, இந்த பகுதிக்கு பட்டா கிடைக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே இங்கு சில ஆட்கள் சில அதிகாரத்தை பயன்படுத்தி, நிலைப்பாடுகளை பயன்படுத்தி தவறான செய்திகளை பரப்பி வருகின்றார்கள். அதை வந்து சட்ட ரீதியாக நாங்களும் நிலை கொள்ளுவோம். சட்டமும் அதுக்கு தவறான தகவல் கொடுத்தால் அதை சட்டமே ஏற்றுக்கொள்ளாது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் நாங்கள் அதை நம்பவில்லை. எதை செய்தாலும் எங்கள் உறுதி உண்மையானது, நிலையானது. எங்கள் பகுதிக்கு கடந்த ஆறு இன்னும் ஒரு ஆறு மாதத்திற்குள் பட்டா கிடைக்கும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அரசும் எங்களுக்கு சரியான பதில் கொடுத்திருக்கிறது. உங்களுக்கு பட்டா கிடைக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் என்ற ஒரு உறுதி அளித்த காரணத்தினால எங்களுக்கு ம பகுதி மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அதனால் நாங்களும் பட்டா கிடைக்குங்கிற உறுதியோட நம்பிக்கையோடு நாங்கள் செயல்படுறோம். கண்டிப்பாக நிச்சயமாக எங்களுக்கு பட்டா கிடைக்கும். நன்றி, வணக்கம்.